ஹலோ, டேய் தம்பி, நேரம் ஆகுதுடா, வாடா போவோம், ஜெயிலுக்கு போனடா, போடா.
சென்னை பிரபல திருடன் தப்பி ஓட்டம், போலீசார் வலைவீச்சு. போலீஸ்காரன்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள படாத பாடு இருக்கு.
ச்சே, மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த கள்ளனை பிடிச்சோம், அதுக்கடையில் அவன் தப்பிச்சு ஓடிட்டானே.
அப்போ
யாராவது பாத்தீங்களா அந்த கள்ளனை? பாத்தீங்களா? ச்சே, என்ன பண்ணுறேன்னே தெரியலையே.
சரி, நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிப்போம். ஏய் பவாலு எறா, பவாலு வேற இந்த நேரம் ஃபோன் எடுக்க மாட்டானே.
ஏய்
டேய் பவாலு,
ஹலோ,
டேய் நான் தான்டா,
என்னடா?
டேய் நான் தான்டா அண்ணன் பேசுறேன்.
யாரா நீ?
டேய் அண்ணன் பேசுறேன்டா பவாலு.
யாரடா சொல்றா?
டேய் அண்ணன் பவால்ரே அண்ணன், நான் போலீஸ்ல இருந்து தப்பிச்சிட்டேன்டா.
ஓ ஓ பப்பாலா?
ஆ, ஜெயில இருந்து தப்பிச்சிட்டேன்.
ஓ ஜெயில போனெல்லாம் தாராங்களாடா?
டே அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப நேரம் பேச முடியாது.
ஆ
நீ சீக்கிரம் நம்ம ஸ்பாட்டு கூடியாந்துருனா.
ஏய் பப்பாளி இப்போ சாப்பிட்டுட்டு தூங்குற நேரம்டா, இப்பெல்லாம் வர முடியாடா.
டே வவாலு வவாலு கரா, எங்கேயாவது எனக்கு ஒரு ஐடியா வேணும்டா.
ஏய்
சீக்கிரம் நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துடுறா, வேகமா வந்துரு.
ஏய்
டேய் சீக்கிரம் வா வா வா, நான் வைக்கிறேன், சீக்கிரம் வாடியா.
ஏய் ஷே,
பப்பாளி வேற கூப்பிட்டான்.
சாரத்துக்கிட்ட என்னடா நிக்க மாட்டேங்குது. என்னடா
ஏய் ஏய் சூப்பர்மேன்,
ஏய் பேட்மேன், என்னடா என்னடா என்ன?
டேய் தப்பிச்சிட்டேன்டா ஜெயில இருந்து.
என்னையும் ஜெயிலுக்கு கொண்டு போலான்னு பாக்குறியா?
அவங்க என்னையே கண்டுபிடிக்கல, உன்ன அப்புறம் கண்டுபிடிப்பாங்க.
ஆ சொல்லிட்டா.
அதெல்லாம் வேணாம். ஏய் நான் ஒளிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்றா.
ஆ ஏன்டா நேரமே சொல்லியிருக்கலாம்ல.
ஆ
நேத்து தான் ஒரு தொப்பி வாங்கினடா, தலையில வச்சா மறைஞ்சிரும்டா.
தொப்பியா வாங்கி ஏ வவாலே, கொலகாண்டில் இருக்கேன்டா, என்ன பிடிச்சாங்கன்னா நொந்துருவாங்க.
ஆ
அதனால எனக்கு ஒரு நல்ல இடமா சொல்லு, நான் ஒளிஞ்சுக்கணும்.
சரி மாப்பிள்ள நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
அவனுங்க வந்து பிடிக்கிறது வரை உங்களோட சொல்ல மாட்டான் போலையே. மச்சான் பேட்மேனு போதையில இருக்கேன்னு தெரியுது, போலீஸ்ல இருந்து தப்பிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ என்னடா தப்பிச்சிரியா?
அவங்க வேற என்கிட்ட என் மேமல கொலை வெறியில இருக்காங்க.
என்னடா குலவரி?
ஏய் வவால, அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லை.
சரி ஆ
இங்க பாரு அண்ணே, இப்ப ஒளிஞ்சுக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல இடம் சொல்லு.
ஒளிஞ்சிக்கணுமா?
ஆமா,
என் பின்னாடி ஒளிஞ்சிருடா.
இவனை குத்திட்டு ஜெயிலுக்கு போயிடலாம் போலயே. டேய் வவ்வாலு, விளையாடாத வவ்வாலு, சொல்லு வவ்வாலு.
ஆ என்ன என்னடா சொல்லணும்?
நான் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கணும், ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்லு.
ஓ, அப்படியா?
ஆமா.
சரி, அந்த பக்கம் அந்த மிஷினரிக்கு ஆள் எடுத்துட்டு இருக்காங்கடா.
ஆ ஆ மிஷினரினா?
மிஷினரி நான் உனக்கு தெரியாதா?
ஆஹா, என்னது?
அந்த அலைலுயா சோத்திரம்.
இந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டு சுத்துவாங்களே.
ஆமா ஆமாடா.
ஆமாமா, ஆமேன் அல்லேலூயா அப்படி சொல்லுவாங்களே, அவங்க தானே?
ஆமா ஆமாடா.
ஆமாமா. ஆ
அதான்டா, நீ அங்க போய் சேர்ந்துட்டேனா உனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும்.
ஆ ஆ யா, ஒளிஞ்சுக்க இடம் குடுறான்னா சாகிறதுக்கு இடம் இல்லை. அவன் சோத்திர சொல்லியே சாவடிப்பாயடா.
இல்லடா, உனக்கு ஒன்றும் பண்ணாடா, நல்ல உனக்கு வேண்டி ஒரு பெரிய பிளானோட வந்திருக்கேன்.
ஆ சரி சொல்லு. என்னடா இது பெருசா எடுக்கலாம் போல.
போட்டுக்க, போடுறா போடுறா.
டேய், இது அவங்க போட்டு சுத்திட்டு இருந்தா தானே? சரி சரி, என்ன என்ன
உறக்கம் வேற.
சொல்றா?
ஆ போட்டியா?
ஆ
அவ்வளோதான்.
ஆ ஆ
நீ அங்கே போயிட்டு உடனே உடனே நீ அவங்க கூட வட இந்தியா போயிடலாம்.
வட இந்தியாவா?
ஆமாடா, அங்கே போயிட்டேனா ஆறு மாதம், நீ மூணு மாதம் தான் சொன்ன, ஆறு மாதம் உனக்கு.
ஆ ஆ
சரியா?
சரி, என்ன பண்ண?
அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா எப்படி சொல்லன்னு தெரியுமா?
ஆ சொல்லு.
அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆ ஆமென்.
ஆமென்.
ஆ ஆ அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
சரியா? அவங்க கேட்கறதுக்கெல்லாம் என்ன சொல்லணும்? அல்லேலூயா, ஆமென்.
ஆ ஆ சரி சரி சரி.
சரியா? சீக்கிரம் போ, டைம் ஆகுது, போ போ.
ஓ Praise praise.
Hello brother, praise
Brother praise Lord.
Amen amen ஆமென் ஆமென்.
ஒரு பிரைஸ் லார்ட்.
உங்க பேர் என்ன பிரதர்?
என் பேர் ஐயோ அவ சொல்லி தரலையே. ஆமென் ஆமென் ஆமென்.
நீங்க எந்த சர்ச்சில் இருந்து வரீங்க?
சச்சா, நான் ஜெயில இருந்துல வரேன். ஆமென் ஆமென் ஆமென்.
ஆ ஆமே. ஆ
இவர் ரொம்ப நல்லவர் போலே.
நீங்களா? ஆ ஆமாமா, ரொம்ப நல்லவன்.
ஆ
நீங்களாம் அந்த மிஷினரி கும்பல் தானே?
ஆமா ஆமா ஆமா
ஐயோ சாரி, மிஷினரி பிரதர்ஸ் தானே?
ஆமா ஆமா
ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமா
வட இந்தியாவுக்கு போறது நீங்க தானே?
நீங்களும் அதுக்கு வரீங்க?
ஆமா.
ஆமாமா, நான் தான், நானும் நான் தான், நான் தான். எப்போ போறோம்?
இப்போ கூட நான் கிளம்பிடுறோம்.
இப்போ கிளம்பிடுறோம்.
உடனே உடனே கிளம்புவோம், உடனே. டைம் இல்லை, சுவிசேஷம் சொல்லணும். என்ன டைம் இல்லை, ஒடியா ஒடியா, அப்புறம் வந்துருவாங்க.
ஆ
சீக்கிரம் ஒடியா ஒடியா.
ஃபஸ்ட்டு பிரதர், உங்கள் சாட்சி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் பிரதர்.
அதான் பிரதர், ஃபஸ்ட் நான் ரொம்ப குடிகாரனாக இருந்தேன். ரொம்ப கஞ்சா பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாக இருந்தேன். இப்படி இருக்கும்போது தான் ஏசப்பா என்னை ரட்சித்தார். அதில் தான் நான் ஊழியத்துக்கு வந்தேன்.
அப்படியா பிரதர்?
ஆமாம், உங்கள் சாட்சியை சொல்லுங்கள் பிரதர்.
அது சுமார் ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். அஞ்சு வருஷத்தில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் ஒரு நல்ல ரவுடியாக இருந்தேன். ரவுடினா என்ன சொல்ல, ரோட்டில் யாராவது போனாங்கன்னா அவங்க செயினை பறிக்கிறது, காசுக்காக என்ன வேணால் பண்ணியது, காசுக்காக நிறைய பேர் கொல்லியது, இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ
அப்படி போயிட்டுருக்க நேரம்தான் கொஞ்சம் தூரம் போயிட்டேன்.
பாடு
அப்படி போயிட்டுருக்க நேரம் தான் ஒரு பாஸ்டரை பார்த்தேன். அவங்க தான் எனக்கு அடைக்கலம் தந்து இயேசுவை பற்றி சொல்லி இப்போ நான் இயேசுவை பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன். அவ்வளோதான்.
Super brother.
ஆ
சரி போவோம், டைம் ஆயிட்டு கிளம்பிடுவோம்.
ஆ ஃபஸ்ட்டு நம்ம ஜெயில் ஊழியத்துக்கு போவோம்.
ஜெயிலா?
ஆ
ஜெயில் ஜெயிலு வேணாம்.
ஆமாம், ஜெயில் தான்
நம்ம ஜெயிலுக்கு போற வழியில கொஞ்சம் காட்டுல வீடெல்லாம் இருக்குல்ல, அங்க போவோம்.
பிரதர். பிரதர் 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 ஒரு நிமிஷம்
ஓ, காட்டு ஊழியத்தை சொல்கிறாங்க. காட்டு போகிற வழியில் மக்கள் எல்லாம் இருக்குமாங்க, அங்கே தானே?
ஆ நம்ம ஜெயிலுக்கு போற முன்னாடி போற வழியில உள்ளவங்க எல்லாம் சந்திப்போம்.
பிரதர்.
ஜெயிலுக்கு போனா மாட்டிப்போம்.
உங்
இல்ல வேணாம். ஆ ஏன் சாச்சா?
பிரதர் உங்கள் சாட்சி ஏதாவது உண்டா பிரதர்? ம்
நான் ஒருத்தரிடம் சொன்னா ஒருத்தருவாங்க. நான் வந்து நான் ஒரு டாக்டர்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
டாக்டர்.
டாக்டரா?
ஆமா, நான் டாக்டரா இருந்தேன்.
ஆ
அப்போதான் உங்களை மாதிரி வெள்ளை சட்டை போட்டு ஒருத்தர் வந்தாரு.
ஆ
வந்து ஒரு நீங்க வச்சிருக்க மாதிரி ஒரு சீட்டு கொடுத்து நீங்க ஊழியங்க பண்ணுங்கன்னு சொன்னாரா.
அப்படியா?
நானும் அப்படியே என்ன பண்றேன்னு தெரியாம என் ஃப்ரெண்டு ஒருத்தன் உண்டு வவ்வாலுன்னு, அவன் தான் சரி ஏசப்பா கண்டி ஊழியம் பண்றான்ட்டு உங்க கூட சேர்த்து விட்டான். அதனால தான் நானும் உங்க கூட ஊழியத்துக்கு
ஓ
ஆ சரி சரி,
வந்திருக்கேன்.
சரி, சூப்பர் பிரதர்.
அப்போ ஃபஸ்ட்டு நம்ம
ஆ ஜெயிலுக்கு வேணாம், நம்ம அங்க காட்டு ஆ அங்க போவோம்.
ஆ காட்டு ஊழியங்கள்
என்ன அங்க போவோம்.
சரி.
சரி வாங்க வாங்க. செம பசி கேட்டியா? சபா பிரதர் வாங்க வாங்க, தள்ளி வாங்க தள்ளி வாங்க, இதில் உட்காருங்க உட்காரு. சாப்பாடு செம பசி பிரதர். எப்பா ஏன் பிரதர் சாம்பார் தான் போடுவாங்களா உங்க மிஷினரிக்காங்களா? இந்த சிக்கன் மட்டன் பீஃபு அதெல்லாம் போட மாட்டீங்களா? ஜெயிலில் கூட நல்ல பீஃப் எல்லாம் போடுறாங்க. சாம்பார் சோறை திங்கிறதுக்கா? சரி போ, என்ன பண்ணுறது, சாப்பிடும். பேசவே மாட்டான் போலையே. சரி பரவாயில்ல, நமக்கு சோறு தான் முக்கியம். அப்பாடி ஃபுல்லாச்சாப்பா. வேற வேற என்ன எதுவும் இருக்கா? கூட்டு கீட்டு அதுவும் இல்லையா?
ஏய் ஏய் ஏய், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க வீட்டுல.
சரி பரவாயில்ல. யாரு?
மனைவி பொண்டாட்டி ரெண்டு பேரும் சண்டை, புருஷன மனைவியும்.
ஆ ஆ
வீட்டுல உள்ள குக்கர் அப்படியே பறக்கும்.
ஆ எப்படி பிறக்குதா?
ஆமா,
ஆ ஸ்பெஷலிஸ்ட் இருக்காரு.
ஆமானியா ஐயா
பாஸ்டர் குக்கரு சொயிங்கா கோயிங்
ஐயா ஜோமனியா சமாதானம் வரட்டையா.
you going cooker you eating.
ஐயா நான் சீக்கிரம் கூட்டிட்டு வரேன்.
சரி, இவன் கூட வந்தேன் பாரு.
ஆமா ஆமா, இவங்க தான் இவங்க தான்.
ஆ என்னம்மா, யார் புருஷன்? வா, புருஷனுக்கு தான் மண்டை உடைச்சிருக்கா. என்னம்மா
ஐயா ஜோமனியா சமாதானம்.
அம்மா, அங்க சண்டையெல்லாம் போடக்கூடாதுன்னா கெட்டியா? புருஷனை பாரு எப்படி அடிபட்டிருக்குன்னு பாரு, பல பல ரத்தம்லாம் வருது. சரி ஓகே. ஆ ஆண்டவரே, புருஷனுக்கு உடைஞ்சது மண்டை, பொண்டாட்டிக்கு கலைஞ்சிருக்கு கொண்டை, இப்போ வந்திருக்காங்க உங்க அண்டை. ஆமீன், அல்லேலூயா. ஆ போயிட்டு வாங்களா. புருஷன்லாம் அடிக்க கூடாது, புருஷன்லாம் தெய்வம் மாதிரி, சரியா? ஸோ திங்கிற நேரத்தை போங்க.
ம் சரி அப்பா.
ஏன் வேற ஜோமண்ண வந்தீங்களா திங்க வந்தீங்களா? பார்வையே சரியில்லை. ஷப்பா வந்து வந்து மாட்டிருக்கேன் பாரு. சா பொறுமையாவா? ஏன் பெருசா தர புரியல?
ஏய் ஏய்
வா வார சாப்பிட்ற டைம் என்னடா?
ஒரு ஒரு செல்வழி கேட்கல, கீழ்ப்படியல, பிரேயர் பண்ணியா.
டேய் பாஸ்டர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாஸ்டர், ஏதோ செல்லு வழி கேட்கலையா பாஸ்டர்?
ஏய் கீழ்ப்படியல, செல்வழி கேட்கல,
போய் ஜோம் பண்ணிட்டு வாங்க.
ஒரு சின்ன பேச்சு கேட்கல, பேண்டெல்லாம் கட்டையா போடுறான். வாயா ஜோமனியா.
வரேன் வரேன் ஒரு நிமிஷம். யாரு? என்னப்பா தம்பிங்க வா. ஆளை பார்க்கும்போதே தெரியுது கொஞ்சம் சொல்லி வழி கேட்க மாட்டான் போலதான்.
ஆமா பிரேயர் பண்ணியா.
முட்டி போடு.
போடுற என்னடா திமிரு. ஆ
Oh my Lord, he is coming from you.
போ.
He is over chatting and insta acting. You forgive me Lord. போச்சு போ. ஆமென், அல்லேலூயா. போயிட்டு தம்பி, அம்மா அப்பா சொல்றதை கேட்கணும்னா போ. பிரதர் பிரதர் எங்க வாங்க. பிரதர் சாப்பிட்டுட்டு இருக்கோம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சரியா?
சரி சரி சரி.
ஆ போ, நீ மூடு.
ஐயா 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 ஐயா
அந்த சாம்பார் எடுங்க. என்ன என்னையா?
ஐயா சாப்பாடுல பள்ளி கிடந்த ஐயா, அது அதுக்குள்ள சாப்பிட்டுட்டீங்களா ஐயா?
ஆ இல்ல பள்ளியா?
சரி சரி சரி.
ஜெயில இருந்தா அடிச்சு கொள்ளுவாங்க, இங்க வந்தா நீங்க உயிரோட கொள்றீங்களா? அப்போ உங்க கூட எல்லாம் வந்துற மாதிரி. அப்போ மனுஷ பையன் வருவானா? சே
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அன்பு தம்பி தங்கச்சி, ஒருவேளை நீங்கள் செய்த பாவத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக பரலோக ராஜ்யத்தில் நமக்கு வந்து இடம் இல்லை. அதனால நீங்கள் வந்து எந்த இருந்தாலும் எந்த பாவம் செஞ்சாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லி முதல்ல மன்னிப்பு கேளுங்க.
பிரதர் பிரதர் பிரதர், எனக்கு நானும் ஊழிச்சு.
எந்த வியாதியாக இருந்தாலும் குணமாக்கியவர் வந்து இயேசு தான். சாபங்களை நீக்கியவரும் இயேசு தான்.
டேய் பிஸ்கெட் இல்லடா.
ஆனால் எல்லா நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொன்னாதான் உங்களுக்கு ஒரு முடிவு உண்டு.
என்ன பிரதர்?
திராட்செல்லாம் தீர்ந்துச்சா? இன்னும் கொடுப்போம். நம்ம ஜெயிலுக்கு அப்புறம் போய்க்கலாம். இன்னும் கொடுப்போம். கொடுங்க, இன்னும் எடுங்க எடுங்க.
வேதாகமத்தை டெய்லியும் படிங்க. வேதாகமம் உங்கள்கிட்ட நிறைய பேசும்.
நான் போய் எடுத்துட்டு வரட்டா? நான் எடுத்துட்டு வரேன்.
நீங்கள் வேதாகமத்தை படித்தா ஆண்டவர் உங்களிடத்துல பேசியது போல இருக்கும்.
நிறுத்துங்கடா. டேய், எவன்டா நம்ம ஊருக்கு வந்துருக்குது?
நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய பிள்ளைகளாக மாற வேண்டும்.
வாங்கடாங்க, நிறுத்துங்கடா. நிறுத்
யாரோ
நிறுத்துங்கடா. முட்டி போடுங்கடா. முட்டி, எல்லாரும் முட்டி போடுங்க. ஆ,
அதான் நான் நான் பாஸ்ட் இல்லைண்ணே, நான் இவன் கூட வரலண்ணே.
நில்லு. எப்படி நம்புறது? எப்படி நம்புறது? என்ன மத மட்டமா பண்றீங்க?
அதானே அண்ணே
அவனுக்கு நெத்தியில கண்ண கண்ண விடா.
அண்ணா, நான் இவன் கூட வரல. நான் ஒரு திருடன்.
எப்படி நம்புறது?
நான் திருடனே. நான் ஜெயில இருந்து தப்பிச்சு எங்கேயும் ஒளிஞ்சிக்க இடம் இல்லைன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஓவாலி இவன் கூட சேர்த்து விட்டானே. நான் வரல.
வவ்வாலுங்கடா, வவ்வாலுங்க.
ஆமாண்ணே, அது உண்மையிலே என்ன திருடனே.
என்ன மத மட்டமா பண்ணிட்டு இருக்கீங்க?
அல்ல, உண்மையில என்ன திருடனே. ஓ ஆமாண்ணே, உண்மையிலே என்ன திருடனே.
நீ திருடனா? சிரிப்பா வருதுடா. டேய், அப்ப வெள்ளை சட்டை போட்டிருக்க,
அதானே உண்மையிலே நான் தான் திருடன். இவன் இவன் கூட வெள்ளை சட்டை போட்டாதான் நம்புவாங்கன்னு சொல்லிட்டு வெள்ளை சட்டை கொடுத்தாங்கண்ணே.
நீ திருடனா?
ஆமாண்ணே.
இந்த கண்ணை ஒண்ணு கொடுத்துட. லோட் பண்ண தெரியுமா? கண்ணை லோட் பண்ண தெரியுமா?
ஆ தெரியுண்ணே.
லோட் பண்ணு. என்ன சுட்டுறாத? நீ திருடனா இருந்தா இவங்க மூணு பேரையும் சுட்டுரு. அப்படின்னு தான் நீ உயிரோட இருப்ப. சுடு, சுடுறா, சுடுறா,
அண்ணா வேணாண்ணே. அண்ணா பயமா. அண்ணா
பிரதர் வேண்டாம் பிரதர், இது ஆண்டவர் பிரியமில்லாத
ஏய் போய் பயம்.
பிரதர், சொன்னா கேளுங்க பிரதர்.
பிரதர் மன்னிச்சுங்க பிரதர்.
சுடுறா,
வேணாம் ப்ளீஸ்.
சுடுறா. இன்னும் ரெண்டு பேர் இருக்காவல்ல, நாங்களும் சுடணும். கண்ணு கண்ணு லோட் பண்ணு, கண்ணு சுடு சுடு சுடு. ஏய் சுடு. இங்க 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 இங்க.
மன்னிச்சிருங்க பிரதர். என்ன என் கையாலே உங்களெல்லாம் கொண்டுட்டு.
இந்த ஒரு வாரமும் இவங்க கூட இருந்து இயேசுவின் அன்பெல்லாம் உணர்ந்தேன். என் கையாலே இவங்களை கொண்டு நான் பெரிய பாவி ஆயிட்டேனே. ஆ, ஏசப்பா ஏசப்பா, இல்ல இல்ல, இதை தொடங்கின நானே இதை நான் முடிக்க போறேன். இதுல எத்தனை பேர் இறந்தாங்களோ அத்தனை பேருக்கு அதிகமா நான் ஆண்டவரை ஆண்டவருக்காண்டி ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ண போறேன்.
அருமையான தம்பி தங்கச்சியை நல்லா கவனிச்சுக்கோ. நல்ல ஒரு காரியத்தை நீங்க கவனிச்சிங்க. இதுல என்ன காரியம்னா, அன்பு செலுத்தினாங்க அந்த திருடன் மேல அந்த மூணு மிஷினரிகளும். ஆனா அன்பு செலுத்தின நேரம் அந்த அன்பு அவங்களுக்கு என்ன செய்யல, தெரியல. ஆனா அந்த மிஷினரிகளை அந்த திருடன் தன் கையாலே கொலை செய்த பிறகுதான் அந்த அன்பு என்ன செய்து தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் உண்மையா செய்ய வேண்டியதை செய்தார். அதே போல நீங்க உங்க வாழ்க்கையில ஏசப்பாவுடைய அன்பு உங்கள் மேலே வைக்கப்படுமே ஆனால், ஏசப்பாவுடைய அன்பு உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால், நீங்களும் என்ன செய்யலாம், உங்க பள்ளியில படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஏசப்பாவை பற்றி நீங்க என்ன செய்யலாம், சொல்லலாம். God bless you.